ஆடி மாதம்னாலே சிறப்பு தான். அதுலேயும் ஆடி பௌர்ணமி சிறப்பு வாய்ந்த நாள். அன்னைக்கு சிவன் பக்தர்களுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் ஞாபகத்துக்கு வரும். அம்பாள் பக்தர்களுக்கு கோவிலில் அம்பாளுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனை ஞாபகம் வரும். இது போக இன்னும் மூணு முக்கிய விஷயம் இருக்குது. விநாயகருக்கு எல்லா ஆலயங்கள்லையும் அன்னைக்கு யாகம் நடத்தி பூஜை செய்யப்படும். விநாயகர் பெருமானுக்கு சிவனோடு சேர்ந்து அன்னைக்கு அவரையும் வணங்குவது அதி அற்புதமான பலனை தரும். அப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பானதாக அமையும். ஆடி பௌர்ணமி தினத்தில் அவர் எல்லா தெய்வங்கள்கிட்டையும் வரம் வாங்கி வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட இறைவன்கிட்ட நாம் நமக்கு வேண்டியதை கேட்கும்போது நிச்சயமாக கிடைக்கும். அவர் சிவனின் விஷ்ணுவின் மறு அவதாரம்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் ஆதி பராசக்தி கிட்ட தவம் இருந்து அவங்களுடைய திரிசூலத்தையே வரமாக பெற்றவர். ஐந்து கரமுடைய ஆஞ்சநேயர் இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் ஆஞ்சநேயர்கிட்ட அம்பாளுடைய திரிசூலம் இருக்கும். அதே நேரத்தில் ஹயர்கிரீவருக்கு அன்னைக்கு ரொம்ப உகந்த நாள். அவர் யாருன்னு கேட்குறீங்களா? கல்விக்கு குரு அவர் தான், சரஸ்வதிக்கும் அவர் தான் குரு. சரி, இவரை எப்படி நாம் வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை வழிபடுவதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் ரொம்ப சிறப்பாக அமையும். இவருக்கு வெண்தாமரை வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. முதல்ல சிவனை எப்படி வழிபடுறதுன்னு பார்க்கலாம். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சிவ பூஜை செய்கிறது ரொம்ப அற்புதமான பலனை தரும். வீட்டில் முடிஞ்சால் பூஜை செய்யுங்க, இல்லை கோவிலில் சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும்போது பால் வாங்கி கொடுங்க. சிவனுக்கு கருப்பு பட்டு கருப்பு வஸ்திரம் அன்னைக்கு சாத்துறது ரொம்ப அருமையான நல்ல பலன்களை குடும்பத்துக்கு ஏற்படுத்தி தரும். கருப்பு ஊமத்தம் பூ, வில்வம் இதெல்லாம் அன்னைக்கு சிவனுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே நேரத்தில் மூங்கில் அரிசின்னு சொல்லக்கூடிய அந்த அரிசியில் பாயாசம் வைத்து அதை பிரசாதமாக மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய அனைத்து வித பாவங்களும் நீங்கி உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும். ஆடி பௌர்ணமி தினத்தன்று அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா அது கோடி புண்ணியத்தை தேடி தரும். இப்போ சிவனுக்கு பூஜை பார்த்தாச்சு, அன்னதானமும் பார்த்தாச்சு. அடுத்து ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்பாளை எப்படி வழிபடலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பௌர்ணமி என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு பத்துக்கு ஆரம்பித்து ஜூலை இருபத்தி ஒன்று மாலை நாலு ஐம்பது வரைக்கும் இருக்குது. எந்த திதி காலையில் விடியும் போது ஆரம்பிக்குதோ அன்னைக்கு தான் நாம் அந்த திதியாகவே எடுத்துக்கணும். அப்படி பார்த்தா இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் விடியும் போதே பௌர்ணமியாக விடியுது. அதனால் நீங்கள் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமையை பௌர்ணமியாக எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வர்றதுனால அன்னைக்கு அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அம்பாளுக்கு அன்னைக்கு செவ்வாழைப்பழம், மாதுளம்பழம் நெய்வேத்தியமாக நீங்கள் கொடுக்க உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். அன்னைக்கு அம்மன் படத்துக்கு அலங்காரம் பண்ணி வாசனை மலர்கள், தீபதூபம் வீட்டில் காட்டுங்க. கோவிலுக்கு போக முடிகிறவங்க கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போகிறவங்களும் தாம்பூலத்தில் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மாதுளை, சிவப்பு நிற ஆடை, பட்டாடை, சிவப்பு நிற ரவிக்க துணி இருந்தாலும் வச்சு நீங்கள் அம்மனுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். செல்வம் செழிக்க, கஷ்டங்கள் தீர ஆடி பௌர்ணமி அம்மன் வழிபாடு உங்களுக்கு வழியாக அமையும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கும் உகந்த நாள். அன்னைக்கு அவரை நீங்கள் வழிபட உங்களுக்கு எந்த வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கு வெத்தலை மாலை நீங்கள் சாத்தலாம். வீட்டில் வாங்கி நீங்களே கட்டி கொண்டு போகலாம். இல்லை கோவிலில் விற்கிற அந்த வெத்தலை மாலையும் சாத்தலாம். கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினச்ச வேலையை கூட எளிதாக வாங்கி தரக்கூடிய சக்தி ஆஞ்சநேயருக்கு இருக்குது. அதுக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி அவரை நீங்கள் வழிபடணும். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்மன் வழிபாடு, சிவன் பூஜை, ஆஞ்சநேயர் வழிபாடு இது எல்லாம் செய்ய நீங்கள் நினைத்த எல்லா காரியமும் உங்கள் மனம் போல அமையும். ஓம் நமச்சிவாய.